முட்டி வலி பயங்கர ஜாஸ்தி இருந்தது வெயிட்னால. அதனால் கார்லேருந்து வண்டியிலேருந்து காலை இறக்க முடியாது, அவ்வளோ வலி வலிக்கும், நொண்டினே இருப்பேன். இப்போ சுத்தமாக இந்த கால் தான் கம்ப்ளீட்லி ரெடி. பிரண்டை வந்து எலும்புக்குன்னே செய்யப்பட்ட ஒரு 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 மூலிகைன்னு சொல்லலாம்.
மூட்டு வலி, கை கால் வலி இருக்கிறவங்க இந்த பிரண்டை பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிரண்டையை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக நறுக்கி ஒரு ஸ்பூன் எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய கருப்புளுந்து இது கூட கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகு, சீரகம், பூண்டு இது மூணுத்தையும் நல்லா வறுத்துட்டு கொஞ்சமாக வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், அது பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடைசியாக காய வச்ச கருவேப்பிலையை நல்லா கிறிஸ்பாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த பொருட்களை ஆற விட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இது கூட பெருங்காயம், ட்ரை மேங்கோ பவுடர், இந்து உப்பு சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வாரத்தில் 2 நாள் இந்த பொடியை சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மூட்டு வலி கண்டிப்பாக குறையும். இந்த பிரண்டை பொடி ரெடிமேடாக வேணும்னு நினைக்கிறவங்க Fit & Food Tamil பேஜை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே இன்க்ரீடியன்ஸ் அண்ட் ப்ராசஸில் சேல் பண்ணுறாங்க. பேஜ் டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.